இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் நினைவு கூறுங்கள், நாம் காபத்துல்லா எனும் இந்த ஆலயத்தை மக்களுக்கு ஒரு மையமாகவும் அமைதி அளிக்கும் இடமாகவும் ஆக்கினோம். மேலும் இப்ராஹிம் நின்ற இடத்தை நீங்கள் தொழுமிடமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு நாம் கட்டளையிட்டோம். அப்போ இதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், காபாவை வந்து கட்ட சொல்கிறான். மேலும் இப்ராஹிமுக்கு நாம் இந்த ஆலயத்தை மக்களுக்கு ஒரு மையமாகவும் மக்களுக்கு ஒரு இடமாக அதை ஆக்குங்க, மையமாக சென்டரா ஆக்குங்க அப்படின்னு. மக்களுக்கு சென்டரா காபா ஆக்குறதுன்னு என்ன? தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் இருக்குது, தமிழக அரசுன்னு ஒன்று இருக்குது, எல்லா இடத்துலையும் அதோடைய நிர்வாகம் இருக்குது. ஆனால் ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குமா? எல்லா இடத்துல இருந்துக்கிட்டு நிர்வாகம் நடக்குமா? ஒரு இடத்துல அரசாங்கம் இருக்கும், அங்கேருந்து மொத்த ஆட்சிக்குள்ள எல்லா பகுதியும் அதை ஆட்சி பண்ணும். புரியுதா? அங்கேருந்து ஆர்டர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து ஆர்டர் வரும், இன்னிலிருந்து பால் விலை 5 ரூபாய் உயர்த்தப்பட்டது. எங்கேருந்து ஆர்டர் வரும்? சென்னையிலேருந்து ஆர்டர் வரும். சென்னையில் ஆர்டர் போட்டால் சென்னைக்கு மட்டுமா? அது தமிழ்நாடு பூரா ஈரோடுக்கும் அது என்ன ஆகும்? கவர் ஆகும். அப்போ ஆர்டர் போடுற இடமா அது ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆயிரும். இப்போ அதே மாதிரி காபா, அப்போ அல்லாஹ் உலகத்தில் ஒரு நபியை செலக்ட் பண்ணிட்டான், இப்ராஹிம் நபியை செலக்ட் பண்ணிட்டான், அவங்களுடைய வாரிசை செலக்ட் பண்ணிட்டான். ஸ்பாட்டு அவங்க எங்கே இருப்பாங்க? மூசா நபி கூட்டம் மாதிரி பாலைவனத்தில் எங்கெங்கே ரோடு ரோடாக போயிட்டே இருப்பாங்களா? மேகத்து நிழல்ல அப்படியே அவங்க போயிட்டே இருப்பாங்களா? ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்களா? ஒரு இடத்துல இருக்கணும். அந்த ஒரு இடம் தான் எது? காபத்துல்லா. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் ஒரு மஸ்ஜிது கூட உருவாக்கலை. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது அடுத்தது வரும்போது அல்லாஹ் அதில் சொல்லுவான். அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஒரு மையமாக மக்களுக்கு ஒரு சென்டர். அப்போ அந்த காபத்துல்லாவுக்கு போனோம்னா எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு வெளியே வரணும். வெறும் இபாதத் தொழுகை மட்டும் இல்லை, ஒரு ஃபேமிலி எப்படி இருக்கணும் காபத்துல்லாவுக்கு போனால் கற்றுக்கிட்டு வெளியே வந்துடலாம். ஒரு ஊர் எப்படி இருக்கணும் காபத்துல்லாவுக்கு போனால் கற்றுக்கிட்டு வெளியே வந்துடலாம். பொருளாதாரம் எப்படி செலவு பண்ணணும், எப்படி சம்பாதிக்கணும் காபத்துல்லாவுக்கு போனால் கற்றுக்கிட்டு வெளியே வந்துடலாம். ஒரு அரசு நிர்வாகம் எப்படி நடக்கணும் காபத்துல்லாவுக்கு போனால் கற்றுக்கிட்டு வெளியே வந்துடலாம். எல்லா வழிகாட்டுதலும் அங்கே கிடைக்கும். எங்கே? காபத்துல்லால. அதற்காகத்தான் அல்லாஹ் என்ன பண்ண சொல்கிறான், மக்களுக்கு ஒரு மையமாக அதை அதை ஆக்கணும், அமைதி அளிக்கும் இடமாக. அதானே அமைதி அளிக்கும் இடம்.
அல்லாஹ் சொல்கிற மாதிரி மனுஷன் இந்த பூமியில் வாழ்ந்தால் அமைதியாக இருக்கும் இந்த பூமி. அல்லாஹ் சொல்கிறத விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த பூமியில் அப்புறம் அமைதி இருக்காது. அதனால் காபா எந்த விதத்தில் அமைதி தருதுன்னா, காபாவுடைய வழிகாட்டுதல் படி இந்த உலகம் நடந்தால் அமைதியாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் காபாவை ஃபாலோ பண்ணி எந்தெந்த பகுதி இருந்துச்சோ எல்லாமே அமைதியாக இருந்துச்சு. உமர் லியானு காலத்தில் அவ்வளோ அமைதியாக அந்த உலகம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த உலகம் வந்து அமைதி இழந்துருச்சு. இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து என்ன இல்லை, அமைதி இல்லை, பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள், என்ன அநியாயங்கள், அட்டூழியங்கள், இதெல்லாம் நடக்குது. ஒரு கூட்டம் குற்றம் செய்யுது, என்ன பண்ணிடுறாங்க, நீதிமன்றம் விடுவிச்சிருது. இன்னொரு கூட்டம் குற்றமே செய்யலை, சந்தேகத்தின் பேரில் கொண்டு போய் வருஷ கணக்கில் வச்சிருது. இதெல்லாம் அநியாயம். அந்த குடும்பங்கள் அழுதுட்டு இருக்கு, இந்த குடும்பங்கள் தப்பு செஞ்சிட்டும் ஜாலியாக சந்தோஷமா இருக்கு. இப்போ இதெல்லாம் என்னது? இப்போ இந்த சந்தோஷம் சிரிச்சிட்டு இருக்கிறவனை பார்த்து நிறைய பேர் அழுதுட்டு இருக்கிறான். அப்போ இப்படி தான் இருக்கணுமா நாமளும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறான். அப்போ இது எல்லாமே வந்து அமைதி இல்லாமல், அதாவது அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை விட்டதுனால அமைதி இல்லாமல் இந்த உலகம் ஆயிருச்சு. அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் யாரெல்லாம் விடுறாங்களோ அவங்களுக்கு என்ன இருக்காது, நிம்மதி இருக்காது. அதே அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிம்மதி நமக்கு இருக்கும். ஏழையாக இருந்தாலும் நிம்மதி இருக்கும், பணக்காரனாக இருந்தாலும் நிம்மதி இருக்கும், நோயாளியாக இருந்தாலும் நிம்மதி இருக்கும், ஆரோக்கியமாக இருந்தாலும் நமக்கு நிம்மதி இருக்கும். மேலும் இப்ராஹிம் நின்ற இடத்தை, இப்ராஹிம் அவருடைய இடத்தை நீங்கள் தொழுமிடமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு நாம் கட்டளையிட்டோம். இது என்ன அல்லாஹ் சொல்றான் அப்படின்னா, காபாவில் 4 டைரக்ஷன் இருக்கு, 4 ஸ்கொயராக இருக்கு அந்த பில்டிங்கு, 4 டைரக்ஷன் இருக்கு. அப்போ அந்த இப்போ நம்ம மொத்தத்தில் காபத்துல்லாக்குள்ளே போவோம், தவாஃப் பண்ணுவோம், ரவுண்ட் அடிப்போம். ரவுண்ட் அடித்து என்ன பண்ணுவோம், காபாவில் தொழுவணும்னா ஏதோ ஒரு டைரக்ஷனில் ரவுண்டுங்கிறதுனால ஏதோ ஒரு டைரக்ஷனில் நின்று தொழுதுட்டு வந்துடுவோம். ஆனால் அப்படி அல்லாஹ் சொல்லலை, அங்கே ஒரு டைரக்ஷன் இருக்குது. அது எந்த டைரக்ஷன்னா மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் நின்ற இடம்னு ஒரு டைரக்ஷன் இருக்குது. அந்த டைரக்ஷனில் நின்று ஒரு வாட்டி நாம 2 ரக்காத் தொழுவணும். தவாஃப் செஞ்சோம்னா, ஒரு தடவை தவாஃப் செஞ்சோம்னா 7 ரவுண்ட் அடிக்கணும் காபத்துல்லாவுக்கு. 7 ரவுண்டு மட்டும் தவாஃப் கிடையாது, 7 ரவுண்டு ப்ளஸ்ஸு 2 ரக்காத்து தொழுவணும். 7 ரவுண்டு ப்ளஸ்ஸு 2 ரக்காத்து நின்று தொழுவணும். அந்த 2 ரக்காத்து காபாவுடைய மற்ற 3 பகுதியில் நின்று தொழுவக்கூடாது, இந்த பகுதியில் நின்று தொழுவணும். அந்த பகுதியில் என்ன இருக்குது, அந்த பகுதியில் தான் கதவும் இருக்கும். காபாவுடைய கதவு இருக்குல்ல, அந்த கதவு இருக்கிற பகுதி தான் மகாமே இப்ராஹிமுடைய டைரக்ஷன். அப்போ அந்த கதவை நோக்கி தொழுவணும். அதுக்கு முன்னாடி தான் இப்ராஹிம் நபியுடைய ஒரு கல்லும் இருக்கும். அந்த இடம் என்ன அப்படின்னா, அந்த கல் என்ன அப்படின்னா, அது வந்து வானத்திலிருந்து வந்த கல்.
அது வானத்திலிருந்து வந்த கல். அந்த காபா பில்டிங் கட்டுறது இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபி ரெண்டே பேர் தான் நின்று கட்டினாங்க. ரெண்டு பேர் நின்று எப்படி கட்ட முடியும்? அடுத்தடுத்து ஹைட்டு கல் வச்சுட்டு போகும்போது நிறைய ஆள் வேணும்ல வேலைக்கு. அப்படி இல்லை, இவர் மட்டும் அந்த கல் நின்றுக்குவார். கல்லில் நின்று கீழே கல்லில் நிற்கும் போது இவர் ஒரு கல் கொடுப்பாரு. கல் கொடுத்த உடனே அந்த கல் அப்படியே தூக்கிட்டு போயிடும் அவரை. அந்த கல் பறக்கும். அந்த கல் அப்படியே தூக்கிட்டு போய் மேலே வச்சிருவாங்க. இல்லைன்னா சாரம் கட்டுவாங்க தெரியுமா, மூங்கில் கட்டி கட்டி தானே கட்டுவாங்க. ரெண்டா ஹைட்டாக கட்டும் போதுடா 100 அடி 50 அடி கட்டும்போது காபா எவ்வளோ ஹைட் இருக்கு? ஒரு 5 ஆள் ஹைட்டு இருக்கும், 5 ஆள் 6 ஆள் ஹைட் இருக்கும். அப்போ அந்த இடத்துல கல் எப்படி வச்சுருப்பாங்க? ரெண்டே பேர் தானே இருக்காங்க, எப்படி வச்சுருப்பாங்க? மேலே ஏறி ஏறி. அப்போ அந்த கல்லில் ஏறி நின்றுக்குவாங்க. ஒரு கல் வச்சுருவாங்க, மறுபடியும் அந்த கல் தூக்கிட்டு சுற்றிட்டே இருக்கும் அந்த கல். அந்த கல்லில் வந்து இப்ராஹிம் நபியுடைய காலுடைய அச்சு இன்றைக்கும் இருக்குது. அந்த கல்லில் அப்படியே அவருடைய அந்த கால் அச்சு வந்து இன்றைக்கும் இருக்குது. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அல்லாஹ் மதிப்பு கொடுக்குறான். மதிப்பு கொடுத்தா அந்த இடத்துல நீங்களும் 2 ரக்காத்து நின்று தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் தவாஃப், ஈத்திகாஃப், ருக்கு, சுஜூத் ஆகியவற்றை செய்பவர்களுக்காக எனது இவ்வீட்டை நீங்கள் இருவரும் தூய்மையாக்கி வையுங்கள் என்று இப்ராஹிமிக்கும் இஸ்மாயிலுக்கும் நாம் கட்டளை பிறப்பித்தோம். இப்ராஹிம் நபிக்கும் இஸ்மாயில் நபிக்கும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? இந்த பள்ளிவாசலை சுத்தமாக வைங்க, தவாஃப் செய்கிறவங்க வருவாங்க, ஈத்திகாஃப் செய்கிறவங்க வருவாங்க, ருக்கு செய்கிறவங்க, சஜ்தா செய்கிறவங்க இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதில் தூய்மையாக வச்சிருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒன்று அந்த இடத்த சுத்தமாக வைக்கிறது, யூரின்னு இந்த மாதிரி யாரும் போயிடக்கூடாது, அந்த இடத்த வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று. ரெண்டாவது சிலைகள், வேற வேற நம்பிக்கைகள், மூட பழக்கங்கள், பலி கொடுக்கறது, கொண்டாந்து அந்த இடத்துல அறுத்து ரத்தம் போடுறது, இந்த சேட்டைகள்லாம் யாருமே பண்ணிடக்கூடாது. அந்த இடத்துல வந்து யாரையாவது ஒன்று புதைக்கிறது, யாராவது பெரியவங்க செத்தானா கொண்டாந்து அங்கே சமாதி வச்சிட்டானா என்ன ஆயிரும்? காபாவுக்கு ஒரு கும்பிடு, சமாதிக்கு ஒரு கும்பிடு போட்டு போவான். அப்புறம் நாளைக்கு என்னம்பான், சமாதியில் வந்து பூ வைப்பான், பத்தி வைப்பான், அப்புறம் ஒரு தேங்காய் உடைப்பான், ஏதோ ஒரு வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். ஏன்னா ஹியாமத் நாள் வரைக்கும் அந்த இடம் வந்து தான் மனித குலத்துக்கு வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்க போகுது. இப்போ இன்னைக்கு வந்து அந்த தகுதி அது இழந்துருச்சு. எது? சவுதி அரேபியா அந்த இடம் வந்து உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய அந்த தகுதியை இழந்துருச்சு. இன்னைக்கு வந்து உலகத்தை அது ஃபாலோ பண்ணுது. மற்ற இன்னைக்கு வந்து இந்த மேற்கத்திய கலாச்சாரம் இருக்குல்ல, மற்றவங்களுடைய கலாச்சாரத்தை அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? அந்த நாடுகள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சவுதி அரேபியாலாம். அப்போ அதனால் வந்து இன்றைக்கி நம்ம இதை ஃபாலோ பண்ண நினச்சக்கூடாது, காபாவை தானே ஃபாலோ பண்ணணும், இன்றைக்கி அரபுகள் செய்கிறதெல்லாம் நாம் செய்யலாமான்னு கேட்டால் இன்றைக்கி நம்ம அதை செய்யக்கூடாது. ஏன்னா அரபுகள் வந்து ரசூல்லாவுடைய வழிமுறையிலேருந்து இன்றைக்கி மாற்றி போயிட்டாங்க.